தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும், பொருளாதார அமைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஆக தொழிலில் இது நாள் வரைக்கும் என்னால் பெருசாக லாபம் பார்க்க முடியலைங்க, போடுற முதலீடு ஏதோ அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, தொழிலை நகர்த்திக்கிட்டு இருப்பான்பா அவ்வளோதான் அப்படிங்கிறத விட இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல மேன்மைகளை வழங்குகின்றது அப்படின்னு சொல்கிற அளவுக்கான மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக இது அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் தொழில் சார்ந்து நல்ல மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், விருச்சக ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஆணி மாதத்தில் எப்படி அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியில சூரியன் பயணப்படுகின்ற அந்த முப்பத்தி இரண்டு நாட்கள் ஆணி மாதமாக கருதப்படுகின்றது. அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை எல்லாம் வழங்கும், எங்கெல்லாம் சிறப்புகளை சந்திக்க இருக்கின்றீர்கள், எங்கேயாவது கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள்னு உண்டா அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் விருச்சகம் அப்படின்னு வந்துட்டாலே விசாக நட்சத்திரத்தினுடைய ஈற்று பாதம்னு சொல்லக்கூடிய நான்காம் பாதம், அனுஷம் முழு நட்சத்திரம் மற்றும் கேட்டை முழு நட்சத்திரம், இவற்றில் பிறந்தவர்கள் இந்த விருச்சக ராசிக்குள்ளாக பிறப்பெடுப்பீர்கள். எதுலேயுமே கொஞ்சம் நல்ல மனிதர்கள், அப்பப்போ கொஞ்சம் என்ன சொல்றதுங்க, தன்னைத்தானே கொஞ்சம் குறைச்சி எடை போட்டுருவீங்க. அதுதான் உங்களுடைய பலவீனம். அதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு மன தைரியத்தோடு எதுலேயும் செயல்பட்டீங்கனாலே வெற்றி உண்டு. சரிங்களா? இப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எங்கெல்லாம் ஏற்றம்னு பார்ப்போம்ங்க. அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக முதல் அமைப்பாக உத்தியோக அமைப்புகளில் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலம் இது. இருக்கிற உத்தியோகம் இருக்கு பாருங்க, அதில் ஓரளவுக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது அந்த ஃப்ளோ நல்லா இருக்கலாம். மேக்சிமம் உங்களுக்கு இது நாள் வரையிலும் என்ன தடைகள் இருந்ததோ உத்தியோக அமைப்புகள் சார்ந்து, அத்தடைகள் உடைபடுகின்ற காலமாக இது அமையும். எப்படிங்க? அந்த தடைகள் உடைபடுகின்ற காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இது முதல் அமைப்பு. இரண்டாவது, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருக்கும். அப்போ அதுக்கு உள்ள அர்த்தம் என்னங்க? உங்களுடைய உத்தியோகம் நல்ல மேன்மையை பெறப்போகின்றது. குறிப்பாக தொழில் செய்கிறவங்க, தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்.
பொருளாதார அமைப்புகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஆக தொழிலில் இது நாள் வரைக்கும் என்னால் பெருசாக லாபம் பார்க்க முடியலைங்க, போடுற முதலீடு ஏதோ அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, தொழிலை நகர்த்திக்கிட்டு இருப்பான்பா அவ்வளோதான் அப்படிங்கிறத விட இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல மேன்மைகளை வழங்குகின்றது அப்படின்னு சொல்கிற அளவுக்கான மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக இது அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் தொழில் சார்ந்து நல்ல மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதம் முழுக்கவும் உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் அந்த தேவைகளுக்கு கையில் பணம் இல்லைனாலும் அந்த லாஸ்ட் மினிட்லேயே அது வந்து சேர்ந்துடும். அந்த அளவுக்கு கையில் அந்த பண நடமாட்டம், பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கின்ற காலகட்டம். தொழில் சார்ந்து நல்ல லாபங்களை பெறுகின்ற காலகட்டம், நல்ல விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். புரியுதுங்களா? அப்போ அதில் ஒரு நல்ல மேன்மை தொழில் உத்தியோக அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏதாவது மனை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, வீடு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாற்றங்களை செய்யறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அல்லது ஒரு நீண்ட நாளாக வச்சுக்கிட்டு இருக்கிற சொத்து, அதனால் பெருசாக பிரயோஜனம் இல்லை, அதை மாத்திரம் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த சொத்தை மாற்றுறதுக்கு நல்ல காலகட்டம். சொத்தை மாற்றிக்கிறதுக்கு நல்ல காலகட்டமாக அல்லது சொத்தை விற்பதற்கு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதாவது விற்க முடியாத பொருட்களை விற்பதற்கான மாதம் இந்த ஆணி மாதமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. சகோதரர் உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்பதனைப் போல இம்மாதம் உடன்பிறப்புகளினுடைய ஆதரவு கிடைக்கும். அப்பேற்பட்ட நல் மாதமாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சில புதிய புதிய தொடர்புகள் உங்களுடைய தொழில் சார்ந்து அல்லது வருமான ஓட்டம் சார்ந்து கிடைக்கும். அதை வச்சு உங்களுடைய வருமானத்துடைய அளவுகள் சற்றே அதிகரிக்கக்கூடியது மாதிரியான சில நிலைகளுக்குள்ள நகர்த்தப்படும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆகச்சிறந்தது ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தொழில் சார்ந்தும் நல்ல ஒரு ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. எதிர்பார்க்கின்ற இடங்களில் உதவிகள், சில தொடர்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். இது ஒரு பக்கம். திருமணம்ங்க, ரொம்ப நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த கோச்சாரம் அப்படிங்கிறதே பொதுவான பலன்கள். இதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினைந்து சதமானம் பலன், அதிகபட்சம் இருபது சதமானம் வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான் பலம் உண்டு. அதன் அடிப்படையில் தசாபுக்தியின் பலனின் ஏற்ற இறக்கத்தை தான் இதை சொல்லும். அதனால் தசாபுக்திப்படி கல்யாண அமைப்பு இருந்தால் தான் நம்ம என்ன மாத பலனில் மாச இங்கே பாருங்கள், வருஷத்தில் பத்து மாதத்துக்கு கல்யாண அமைப்பு இருக்குது. ஆனால் பத்து மாதத்தில் கல்யாணம் ஆகுமான்னா தசாபுக்தி இருந்தால் தான் கல்யாணம் ஆகும். அப்போ அதுக்கான ப்ராசஸை தான் இது ஸ்பீட் பண்ணும். சரிங்களா? அதுவும் கைகூடி வந்தால் தான் இது நடக்கும். அப்போ அந்த விதத்தில் உங்களுக்கு ஜாதகப்படி திருமண அமைப்பு இருக்குன்னா உறுதியாக அந்த மாதம் அதுக்கான ப்ராசஸ் எளிமையாக நடந்துடும். திருமணத்திற்கான முயற்சி செய்யுங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் அந்த அமைப்பு கைகூடிருச்சுங்க. திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், வெற்றி உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன ஒரு நல்ல மேன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் மடமடன் குறைஞ்சு போயிடும். ஒற்றுமை மேலோங்கிரும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு இது இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நகர்வு இருக்கும். கடன் தொந்தரவுகளை ஓரளவுக்கு மடமடன் குறைச்சிருவீங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் புத்திரபாக்கியம் சார்ந்து ஏதாவது மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக மருத்துவம் எடுக்கிறவங்க கொஞ்சம் அதெல்லாம் முறையாக உணவு பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் சரிப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் புத்திர பேரவுக்கு ஏதுவானதான காலகட்டமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அது சார்ந்து ஏற்றமும் நன்மையும் பயக்கும். சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் நன்மை நண்பர்களே. குறிப்பாக உத்தியோகமும் பொருளாதாரமும் திருமண வாழ்வும் நல்ல சிறப்பு பெற்று அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பொது பலனின் அடிப்படையில். சரி, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு இடங்கள். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கற்பனைகள் நிறைய இருக்கும். அதாவது நிதர்சனமான வாழ்வில் வாழ்வதை விட்டுவிட்டு அப்படி பறந்துடலாம், இப்படி செஞ்சிடலாம், இப்படி கோட்டையை கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை எதிர்பார்த்து அதன் பின் ஓடுவீங்க. அது கிடைக்கலையேன்னு மனம் வருந்துவீங்க. குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும். அப்போது நம்மளுடைய சிந்தனைகளை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிடுங்க. வீண் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு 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 பாயிண்ட்டுங்க. அதை பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற எங்கே கவனமாக இருக்கணும்னா, இந்த லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லவ்வில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் காதல் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் காதல் விஷயங்கள்ல ரொம்ப அப்படி ஏதாவது ரொம்ப ரக்கடாக போகுது, ரொம்ப இழுக்கிற மாதிரி போகுதுன்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசணுங்கிறதுல க கவனம் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் குழந்தைகளின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. அதாவது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்படலாம், அல்லது உங்கள் பிள்ளையினுடைய உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம், அதுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மாதிரி இருக்கலாம். சரிங்களா? அதனால் உங்கள் பிள்ளைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது சின்ன சின்னதான பிரச்சனைகள் எழும்புவது மாதிரியான காலம் இக்காலம். ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் பிரச்சனைகள் வரும்போது ஆரம்பத்தில் உங்களை கொஞ்சம் அதை டிஸ்டர்ப் பண்ணும், அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த இடங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை கூடுதலாக செலுத்தி கொண்டீர்கள் என்றால் இந்த மாதம் நன்மை பயக்கும். பரிகாரம் என்ன பண்ணலாம்? இப்போ எங்கெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக நகரணும், அதான் பரிகாரம். அதை கூடுதலாக போகணும் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு தலை சிறந்த பரிகாரமாக அமையும். ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்து வருவது நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.